பெருங்குடியில் மழைநீர் சாலையில் தேங்கியிருப்பதால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிரசாந்த், அங்கு வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு மழைநீரானது எவ்வளவு நேரமாக தேங்கியிருக்கிறது? போக்குவரத்தை சீர் செய்யும் சூழலில் அங்கு மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் இதுவரை என்ன எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. வங்கக்கடலில் உருவான மொத்த மொந்தா புயல் இன்று மாலை ஆந்திரா மாநில மாநிலம் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என வானிலை வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்த நிலையில் மோந்தா புயல் உருவான நிலையில் சென்னை ஓஎம்ஆர் சாலையில் நேற்று இரவு முதல் முதலே தொடர்ந்து லேசான மழை பெய்து வரும் லேசான மழை பெய்து வந்த நிலையில் தற்போது கனமான மழை பெய்து வருகிறது. இதனால் ஓஎம்ஆர் சாலையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பெருங்குடி பெருங்குடி பிரதான சாலையில் மழைநீரானது தேங்கி நிற்கின்றது, குளம் போல் தேங்கி நிற்கின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் அவ்வழியே செல்லும் போது சிறிது போக்குவரத்து நெரிசல் உருவாகி வருகிறது. ஓஎம்ஆர் சாலையில் மழைநீர் நிற்பதால் வாகன ஊர்திகள் வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லும் நிலையும் உருவாகி வருகிறது. காலையில் பணிக்கு செல்வோர் அந்த வழியாக அத்தியாவசிய பொருள் வாங்கும் பொதுமக்கள் அந்த வழியில் செல்வதால் போக்குவரத்து நெரிசலும் சிறிது நிலவி வருகிறது. இதனால் சாலையில் மழைநீரானது குளம் போல் தேங்கி நிற்கிறது. இதுவரை எந்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத மாநகராட்சி தற்போது சுமார் இரண்டு மணி நேரமாக அந்த மழைநீரானது தேங்கி நிற்கிறது. இதனால் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக அகற்றும் அகற்றி வாகன ஓட்டிகள் அவ்வழியாக வழக்கு இயல்பு நிலைக்கு செல்லும் வழி வழிவகுக்க வேண்டும் என்று அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.